கலியுகத்துல அனைவருமே இருபத்தஞ்சு பெர்சன்ட் தான் அறநெறி உடையவர்கள், எழுபத்தஞ்சு சதவீதம் அறநெறி பெண்டவர்களாக இருப்பதனால அவர் அவதாரமாகவும் வரமாட்டார், அருளாளர்களாகவும் வரமாட்டார். நாமே தான் முயற்சி செய்து அருளாளர்களாக நாம் இறைவனை உணர வேண்டும். அதான் இதுல சொல்றாரு, மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு யுகங்களிலும் ஒவ்வொரு விதமாக வருவார்கள் என்பதை நாம் தான் உணர வேண்டும். கூர்ந்தமை ஞானத்தால் கொன்றனுவார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேர்ஒளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். ஒவ்வொரு யுகங்களிலும் ஒவ்வொரு வடிவமாக.